ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது ஒரு வகையில் காரிய தடுமாற்றம், தடங்கல்கள், தடை நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனமுடைய கோவில் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு வந்து நீண்ட காலம் நடக்காத பிரச்சனைகள் அது நிறைவேறணும் அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரமும் நமக்கு ஒரு நட்சத்திரம் நம்மளை காப்பாற்றும். இரண்டாவது நட்சத்திரம் பணத்தை கொடுக்கும், நான்காவது நட்சத்திரம் சுகத்தை கொடுக்கும், ஆறாவது நட்சத்திரம் நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரர்களுக்கு உரிய விஷயத்துல இருபத்தி நான்காவது நட்சத்திரத்தில் இந்த தேவதைகளை, இந்த அதிதேவதைகளை பிடித்து கொண்டால் வாழ்க்கையில வெற்றி பெறலாம். எந்த தசாபுத்தி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். இதை மட்டும் குறித்து வைத்துக்கொண்டு அந்த ஆலயங்களுக்கு சென்று பாலபிஷேகம் செய்யலாம், நல்ல முறையான அபிஷேகங்களை செய்யலாம், தீபம் ஏற்றி வணங்கி வழிபடலாம், அது உள்ள சாதுக்கள் சன்னியாசிகளுக்கும் உதவி செய்யலாம். இப்படி கோவிலுடைய உழவார பணியும் மேற்கொள்ளலாம். இதெல்லாம் செய்கின்ற பொழுது நன்மை. வெற்றிக்குரிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரங்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அஸ்வினி நட்சத்திரத்திற்காரர்கள் அவர்கள் பொறுத்தளவிலே அவர்களுக்கு இருபத்தி நான்காவது நட்சத்திரம் சதயம். அந்த சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவாலயத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையை வணங்கி வழிபடலாம். தனிப்பட்ட முறையில் உள்ள துர்க்கையை வணங்கி வழிபட்டாலும் வெற்றி உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரர்கள் புரட்டாதி நட்சத்திரம் அவர்களுக்கு வெற்றியை தரக்கூடியது. அன்றைய தினம் குபேரன் ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கி வழிபட மேன்மை உண்டாகும். அதேபோல் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் உத்தரட்டாதி. காமதேனு, காமதேனு உள்ள கோயில்கள் தேனுபுரீஸ்வரர், பட்டீஸ்வரர், திரு கரு கரூரில் இருக்கக்கூடிய அலங்காரவள்ளி சௌந்தரிய நாயகி அம்பிகா சமேத நித்திய கல்யாண பசுபதீஸ்வரர், அது காமதேனு வணங்கி வழிபட்ட இடம். அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் வணங்கி வழிபட மேன்மை உண்டாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ரேவதி நட்சத்திரத்தன்று சனீஸ்வரனை வழிபட்டு மேனால் மேன்மை உண்டாகும். மற்ற நேரங்களில் வழிபடுறதுக்கும் இந்த ரேவதி ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ரேவதி நட்சத்திரத்தன்று சனீஸ்வரனை வழிபட்டால் சீக்கிரமே மேல வாழ்வில் முன்னால் வந்துடுவார்கள். மிருகசீரிச நட்சத்திரர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தன்று அன்னை சரஸ்வதியை வணங்கி வழிபட மேன்மை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்தன்று துர்க்கை சிவாலயத்தில் உள்ள விஷ்ணு துர்க்கையை வணங்கினால் மேன்மை உண்டாகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை நட்சத்திரத்தை அன்று அக்னி தேவனுக்கு, அதாவது கோவிலில் போய் தீபம் ஏற்றல், சிவாலயத்தில் போய் தீபம் ஏற்ற நூற்றி எட்டு அதுபோல் ஆயிரத்தி எட்டு மணி தீபங்கள் ஏற்றினால் வெற்றி வெற்றி உண்டாகும். அதே போல பூச நட்சத்திரக்காரர்கள் ரோகிணி நட்சத்திரத்தன்று சிவாலயத்தில் போனீங்கன்னா பாடல் பெற்ற ஸ்தலத்தில் கற்பக்கிரகத்துக்கு வடக்க பிரம்மா இருப்பார். அந்த பிரம்மாவை நீங்கள் வணங்கி வழிபாடு செய்யலாம். பிரம்மாவுக்குன்னு இருக்கக்கூடிய திருப்பட்டூர் ஸ்தலம் சென்று வணங்கி வழிபட வெகு சீக்கிரத்தில் முன்னேறலாம். அதே போல இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிச நட்சத்திரத்தை அன்று திங்களூர் சென்று இறைவனை வணங்கி வழிபடலாம். அதே போல மகம் நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அன்று ருத்ரமூர்த்தியையும் நடராஜரையும் வணங்கி வழிபட சகல சௌபாகியங்களை பெறலாம். பூர நட்சத்திரக்காரர்கள் புனர்பூச நட்சத்திரத்தை அன்று காயத்ரி தேவியை வணங்கலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம். உத்தர நட்சத்திரக்காரர்கள் பூச நட்சத்திரத்தை அன்று குரு பகவானை வணங்கலாம். நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவானை வணங்கி வழிபட மேன்மை உண்டாகும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ஆயில்ய நட்சத்திரத்தன்று ஆதிசேஷன் அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சர்ப்பக்கடவுள் புற்றுக்கோயில்களுக்கு சென்று அங்கே வணங்கி வழிபட நன்மை உண்டாகும்.